வணிகர் குல சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை நிறுவனத் தலைவர் தா வெள்ளையன் ஐயா அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை தா வெள்ளையன் அறக்கட்டளையின் மாநில தலைவர் ஐயா கே ராஜபாண்டியன் அவர்கள் தலைமையில் தெப்பக்குளத்தில் மாபெரும் இரத்த தான முகாம் வருகின்ற பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிறன்று நடைபெறவுள்ளது. அனைத்து நிர்வாகிகளும் கிளைச்சங்கங்களும் மற்றும் உறுப்பினர்களும் பெருந்திரளாக கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கி ஏழைகள் மக்களின் வாழ்வில் உயிர் கொடுத்து அவர்கள் வாழ்வின் ஒளியேற்ற முன்வருமாறு மிக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் இரத்த தானம் செய்தால் செய்வதால் நமது உடலின் வலிமை குறைந்துவிடும் என்பது தவறான கருத்தாகும். நான் இதற்கு முன்பு பலமுறை இரத்த தானம் செய்துள்ளேன். எனக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. நாம் இரத்த தானம் வழங்க வழங்க நமது உடம்பில் புதிய இரத்தம் ஊற்றெடுத்து உடல் வலிமையும் புதிய புத்துணர்ச்சியும் ஏற்படும். அதனால் இரத்த தானம் செய்து ஏழை மக்களுக்கு உயிர் கொடுப்போம். நன்றி, வணக்கம். We Sivakumar, Madurai வடக்கு மாவட்ட பொருளாளர், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை, தா வெள்ளையன் அறக்கட்டளை. நன்றி.